Guys, today ஒரு சிறிய vlog என்னன்னா, இப்போ நம்ம வந்து ரெட்டியாசத்திரம் பகுதியில் இருக்கிற செம்பு முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். ரெடி ஆயிட்டு இருக்கோம். அது நானும் தம்பி துரப்பாண்டியும் இப்போ கிளம்பிட்டோம்.
Come come.
So guys, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ரெட்டியாசத்திரம் பகுதியில் இருக்கிற பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலுக்கு வந்திருக்கோம், பட் இந்த டைமிங்கில் வந்து நட சாத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போய் கோயிலை போய் பார்ப்போம் என்னன்னு, சரிங்களா? இங்கே பழனிமலைக்கு பாத யாத்திரை வர்ற பக்தர்கள் பயங்கரமாக இங்கே கூட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கார்கள்லாம் இருக்கு. ரைட். ஸோ கைஸ், செம்பு முருகன் கோயிலுக்கு வந்தவொடனே தம்பி பட்டையை போட்டாரு கருப்பணசாமியை வேண்டிக்கிட்டு. ஆமாம். ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து முருகனை பார்க்கறதுக்காக இந்த லைனில் போயிட்டு இருக்கோம். தம்பி துரைப்பாண்டி, இது வழியாக தான் அந்த கோயிலுக்கு போய் முருகனை பார்த்துட்டு மேலே வந்துட்டு இருக்கோம். உள்ள வந்து போலாமா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸோ கைஸ், நம்ம பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு போய் உள்ள போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்ததான் அண்ணன் கடையில் வந்து ரோஸ் இவ்வளோதான் இருக்கு நம்ம பாதாள செம்பு முருகன் கோயிலில். உள்ளுக்குள்ள வந்து சாமி கோயிலுக்குள்ள போயிட்டா ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து முருகனை காட்ட முடியல. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு இடத்துல நம்ம மீட் பண்ணலாம். ஓகே, பாய் பாய்.
சொந்தமென நாடி வரும் பக்தர்களை கண்டா வேகத்துடன் தேடி வரும் அழகுவேல் காக்க கூடி நின்ற கவலையெல்லாம் ஓடிவிடும் கந்தா. வேகத்துடன் தேடி வரும் அழகுவேல் காக்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.